அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், இன்றைக்கான பதிவை பார்க்கக்கூடியவங்க எல்லோருமே அதிர்ஷ்டசாலி மட்டும்தான். ஏன்னா இன்றைக்கு நான் மேஜிக் மிராக்களை நிமிடங்களில் ஏற்படுத்தக்கூடிய ஒரு மந்திர வார்த்தையை தான் நான் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். சுபஹானல்லாஹ், இந்த ஒரே ஒரு வார்த்தையை, இந்த வார்த்தைக்குள்ள வெறும் 3 எழுத்துக்கள் மட்டும்தான் இருக்குது. இந்த எழுத்துக்களை நம்ம உச்சரித்தோம் அப்படின்னா நாம் எதை அடையணும்னு நினைக்கிறோமோ அந்த விஷயத்தில் நமக்கு மேஜிக் மிராக்கள் நடக்கும், நடந்தே தீரும். ஏன்னா நான் ஒரு 2 நாள் முன்னாடி இந்த வார்த்தையை ஓதி அல்ஹம்துலில்லாஹ் எனக்கு ஒன்றல்ல 7 நல்ல விஷயங்கள் நடந்தது. நான் இதை ரொம்ப சந்தோஷமாக நான் ஓதினேன். அதாவது இதை எப்படி ஓதணுமோ அந்த முறையை நான் படித்தேன். இன்னும் அதை பற்றிய சில தகவல்களையெல்லாம் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஏன் ஓதக்கூடாது அப்படின்னு அதனுடைய முறைப்படி நான் ஓதினேன். ரொம்ப சந்தோஷமாக நான் ஓதினேன். இதை எப்படி ஓதணும் அப்படிங்கிற ஒரு குறிப்பையும் நமக்கு சொல்லித்தர்றாங்க. அந்த குறிப்பையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இன்ஷா அல்லாஹ் இப்போவே இந்த நிமிஷமே நீங்கள் ஓதி பாருங்க. அந்த மேஜிக் மிராக்கள் உங்களோட வாழ்க்கையிலையும் நடக்கும். இதை நீங்கள் எந்த தேவைக்கு வேணும்னாலும் ஓதலாம். சின்ன தேவையாக இருந்தாலும் சரி, பெரிய தேவையாக இருந்தாலும் சரி, எதற்கு வேண்டுமானாலும் ஓதலாம். இது அப்படிப்பட்ட ஒரு சிறந்த வார்த்தை. இப்போ இந்த வார்த்தையை சொன்னோம் அப்படின்னா நமக்கு நன்மைகள் கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்கும். இதில் இருக்கக்கூடிய 3 எழுத்துக்களை நம்ம ஒவ்வொரு முறை உச்சரிக்கிறதுக்கும் அல்லாஹ் தாலா நமக்கு 10 நன்மையை கொடுக்குறானா. சுபஹானல்லாஹ், எப்படிப்பட்ட ஒரு வார்த்தை பாருங்க. அது மட்டும் கிடையாது, இது இஸ்முல் அலம் அப்படின்னு சொல்லப்படுது. ஆனால் நம்ம எல்லோருமே இதெல்லாமே தெரிஞ்சுக்காம விட்டுட்டு பெரிய பெரிய அமல்களை தேடி நம்ம ஓடிக்கிட்டு இருக்கோம். நிறைய பேர் கேட்பீங்க இல்லையா, சின்னதாக இருக்கணும், ரொம்ப குட்டி அமலாக இருக்கணும், ஆனால் நினச்சது நடக்கணும், அப்படிப்பட்ட மேஜிக் வஜீஃபாவை சொல்லுங்க அப்படின்னு கேட்பீங்க இல்லையா? அதற்கு இந்த ஒரு வஜீஃபா பொருத்தமான ஒரு அமலாக இருக்கும். இப்போது நம்ம எல்லோருமே என்ன நினச்சிட்டு இருப்போம் அப்படின்னா, கண்டிப்பாக நம்முடைய பிரச்சனை எல்லாம் தானாக தீர்ந்து போயிடணும், நம்மளோட கடனெல்லாம் தானாகவே சரியாக போயிடணும், இன்னும் நம்மோட சோதனை, இன்னும் நம்முடைய நோய் இதெல்லாமே தானாகவே சரியாயிடணும் அப்படின்னு தான் நம்ம எல்லோருமே எதிர்பார்ப்போம். இந்த ஒரு வார்த்தையை நீங்கள் உச்சரிக்கும் போது அது அனைத்தையுமே சாத்தியமாக்கி தரும். உங்களுக்கு தானாகவே உங்களோட பிரச்சனை சரியாக போயிடும். நீங்கள் எதை அடையணும்னு நினைக்கிறீங்களோ கண்களை மூடி இந்த வார்த்தையை சொல்லுங்கள். எப்படி சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இந்த வார்த்தையை சிரிச்சுக்கிட்டே சொல்லுங்கள். உங்களுக்கு அது கிடைச்சிருச்சு அப்படிங்கிற ஒரு சந்தோஷத்தோடு சொல்லுங்கள். இப்போது நீங்கள் கடன் பிரச்சனை இருக்கீங்க, அதிலிருந்து வெளியில் வர்றதுக்காக இந்த அமலை செய்கிறீங்க. உங்களுக்கு பணத்தட்டுப்பாடாக இருக்குது அப்படின்னா நீங்கள் ஒரு இடத்துல உட்காருங்க. எண்ணிக்கை கணக்கு எதுவுமே கிடையாது.
2 நிமிஷம் இந்த ஒரு வார்த்தையை மட்டும் சந்தோஷமாக, அந்த ஒரு விஷயம் உங்களுக்கு கிடைச்சிருச்சு, பணம் உங்களுக்கு நிறைய கிடைச்சிருச்சு, கடன் பிரச்சனை தானாகவே சரியாயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி நீங்கள் யோசனை பண்ணிக்கிட்டு சந்தோஷமாக இந்த வார்த்தையை சொல்லுங்கள். அல்லாஹ் தஆலா உங்களுக்கு அப்படியே அதை லேசாக்கி கொடுத்துருவான். இதே மாதிரி உங்களுடைய நோய்கள் தீந்துருச்சு, நீங்கள் சந்தோஷமாக ஆரோக்கியமாக இருக்கீங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டே இந்த ஒரு வார்த்தையை நீங்கள் ஓதுங்க. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் உங்களுக்கு அப்படியே நோயை லேசாக்கிடுவான். இதே போல தான் உங்களுக்கு ஒரு நல்ல திருமணம் நடக்கணுமா, அதனுடைய விஷயங்களில் யாராவது எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்களா, நீங்கள் இந்த ஒரு வார்த்தையை நீங்கள் தஸ்பீஹ் செய்யுங்க, அது எல்லாத்தையும் அல்லாஹ் உங்களுக்கு சீர்படுத்தி கொடுப்பான். இப்போ உங்களுக்கு சில மணி நேரத்தில் எனக்கு குறிப்பிட்ட இவ்வளோ தொகை வேணும், எனக்கு பணம் வேணும், எனக்கு இந்த தேவை எனக்கு நடக்கணும், எனக்கு இந்த சந்தோஷம் கிடைக்கணும், அதுக்கு பணம் எனக்கு உதவியாக இருக்கும் அப்படின்னு நினச்சி நீங்கள் இதை செய்கிறீங்க அப்படின்னா அல்ஹம்துலில்லாஹ் அந்த பணம் உங்களை தேடி வரும். ஏன்னா இந்த அமலை செய்யக்கூடியவங்களுக்கு பூமியை பிளந்து கொண்டு செல்வம் வருமா, இன்னும் வானம் பூமியை பிளந்து கொண்டு நம்முடைய ஹாஜத்துக்களை அல்லாஹ் தஆலா கபூலாக்கி தருவானா. இன்னும் நீங்கள் தன்னந்தனிமையாக இருக்கீங்க, உங்களுக்கு உதவி செய்ய யார் ஒருவரும் கிடையாது. ஆனால் இந்த வார்த்தையை நீங்கள் உச்சரிச்சிங்க அப்படின்னா அல்லாஹ் தஆலா ஏதாவது ஒரு வழியில் நீங்கள் கேட்குற அந்த உதவியை உங்களிடம் கொண்டு வந்து சேர்த்தே தீருவான். நான் ரொம்ப நம்பிக்கையாக சொல்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ், நான் அடைந்த அனைத்து சந்தோஷங்களையும் நீங்களும் அடைந்து கொள்ளணும்னு நினச்சி தான் இந்த பதிவை போடுறேன். சுபஹானல்லாஹ், எண்ணிக்கை கணக்கில்லாமல் நான் 2 நிமிஷம்தான் இதை சொன்னேன். எனக்கு நிறைய அதிசயங்கள் அல்லாஹ் தஆலா ஏற்படுத்திட்டான். நீங்களும் சொல்லி பாருங்க, கட்டாயம் நீங்களும் சொல்வீங்க இது மேஜிக் மிராக்களை ஏற்படுத்தக்கூடிய வார்த்தை அப்படின்னு. இப்போ அந்த வார்த்தை என்ன அப்படின்னா அலீஃப் லாம் மீம், அவ்வளோதான். இந்த வார்த்தையை சொல்கிறதுக்கு கஷ்டம் நமக்கு எதுவுமே இருக்காது அப்படின்னு நான் நினைக்கிறேன். இது பூமியை பிளந்து கொண்டு நமக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு வார்த்தை. அதுவும் இந்த மாதத்தில் ரபியுல் அவ்வல் கடைசியில் நம்ம இதை சொல்கிறது ரொம்ப பொருத்தமான ஒரு அமலாக இருக்கும். ஏன்னா இந்த மாதத்தில் இந்த வார்த்தையை நம்ம நிறைய தஸ்பீஹ் செய்யணுமா. செஞ்சோம் அப்படின்னா நம்முடைய அனைத்து பிரச்சனைகளையும் அல்லாஹ் லேசாக்குவானா, இன்னும் நமக்கு தேவைப்படக்கூடிய அனைத்தையுமே அல்லாஹ் தஆலா நம்மக்கிட்ட கொண்டு வந்து சேர்ப்பானா. எனவே இந்த மாதத்தில் இறுதியில் நீங்கள் இதை ஓதிக்கோங்க. அது மட்டும் கிடையாது, நீங்கள் எதை அடைந்து கொள்ள நினைத்தாலும், ஒரு வேலை விஷயமா இருந்தாலும் தொழில் விஷயமா இருந்தாலும், நீங்கள் அழகாக இருக்கணும்னு நினச்சாலும், ஆரோக்கியமாக இருக்கணும்னு நினச்சாலும், சந்தோஷமாக சிரிச்சுக்கிட்டே இருக்கணும்னு நினச்சாலும், அல்லது எதிரிகள் தீங்கு பண்ணுறாங்க அவங்கள்ட்டிருந்து நீங்கள் வந்து வெளியில் வரணும்னு நினச்சாலும் சரி, அல்லது யாருடைய அன்பையாவது அடைந்து கொள்ளணும்னு நினச்சாலும் சரி, இந்த வார்த்தையை நீங்கள் 2 நிமிஷம் ஓதிக்கிட்டே இருங்க. அந்த விஷயம் உங்களுக்கு கிடைச்சா நீங்கள் எவ்வளோ சந்தோஷமாக இருப்பீங்களோ அந்த சந்தோஷத்தோட சிரித்த முகத்தோட இதை நீங்கள் ஓதுங்க. அல்ஹம்துலில்லாஹ், உங்கள் அனைவருடைய அனைத்து தேவைகளையும் அல்லாஹ் தஆலா மேஜிக் போல கபூலாக்கிட்டே வருவான் இன்ஷா அல்லாஹ். ரொம்ப நம்பிக்கையோடு ஓதுங்க. இதை யாருமே அசால்ட்டாக நினைக்காதீங்க.
2 நிமிஷம் உட்கார்ந்து நீங்கள் செஞ்சு பாருங்கள். இதை பீரியட்ஸில் கூட தாராளமாக செய்யலாம். நீங்கள் எந்த இடத்துல இருக்கீங்களோ அந்த இடத்துல அப்படியே உட்கார்ந்து நீங்கள் செய்யுங்க, கண்ணை மூடி. அல்ஹம்துலில்லாஹ் எப்படி வருதுன்னு பாருங்கள். எல்லாருமே கமெண்ட் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. இன்னும் உங்களுக்கு தெரிஞ்சவங்க கிட்டேலாம் இந்த வார்த்தையை சொல்ல ஆரம்பிச்சிருவீங்க. அந்த அளவு இந்த வார்த்தை உங்களோட வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்தும், அதிகமான மேஜிக்கை ஏற்படுத்தும். அது மட்டுமல்ல, இந்த வார்த்தையை நீங்கள் எத்தனை முறை சொல்கிறீங்களோ உங்களுக்கு அத்தனை முறைக்கும் அல்லாஹ் நன்மைகளை எழுதி கொண்டே போவான். இந்த ஒரு எழுத்துக்கு உங்களுக்கு 10 நன்மை. இதில் 3 எழுத்து இருக்கா, அந்த 3 எழுத்துக்கும் உங்களுக்கு 30 நன்மை சொன்ன உடனே கிடைச்சிரும். இது நபி அவர்கள் நமக்கு வாக்கு கொடுத்துருக்காங்க. கட்டாயம் நன்மைகளையும் நீங்கள் சம்பாதித்துக்கலாம். எவ்வளவு சிறந்த விஷயங்கள் இருக்கு பாருங்க. எனவே இந்த ஒரு அற்புதமான ஒரு மேஜிக்கை ஏற்படுத்தக்கூடிய வார்த்தையை அனைவருமே ஓதி அனைவருடைய வாழ்க்கையிலையும் அல்லாஹ் தஆலா மேஜிக் மிராக்களை ஏற்படுத்தட்டும். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா கட்டாயம் ஷேர் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.